நாமக்கல் மாவட்டம் மாணிக்கம்பாளையம் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி சித்த மருத்துவத்துறையின் சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அம்மா மகப்பேறு சஞ்சீவி மருந்து பெட்டகங்கள் மற்றும் நிதி உதவிகள் வழங்கப்பட்டன. தமிழகத்தில் கர்ப்பிணி தாய்மார்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் நோக்கிலும் கருவில் வளரும் குழந்தையின் ஆரோக்கியத்தை பாதுகாத்திடும் வகையிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சித்த மருத்துவ முறையின் மூலம் 11 வகையான மூலிகை மருந்துகள் அடங்கிய அம்மா மகப்பேறு சஞ்சீவி மருந்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் பிரசவ சிகிச்சை அளிக்கும் 43 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், 31 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள், 267 தாலுகா மருத்துவமனைகள், பிரசவம் நடைபெற்று வரும் 1751 அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் போன்றவற்றில் சித்த மருத்துவர்களின் ஆலோசனைப்படி கர்ப்பிணி தாய்மார்கள் பரிசோதிக்கப்பட்டு கர்ப்ப காலங்களில் அந்தந்த காலத்திற்கேற்ப அம்மா மகப்பேறு சஞ்சீவி மருந்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் 12,000 ரூபாய் நிதியுதவியை 3 தவணைகளாக அரசு வழங்கி வருகிறது. அதன்படி நாமக்கல் மாவட்டம் மாணிக்கம்பாளையம் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 6 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அம்மா மகப்பேறு சஞ்சீவி மருந்து பெட்டகமும், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் 7 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தலா 4,000 ரூபாய் வீதம் 28,000 ரூபாய் மகப்பேறு நிதி உதவிக்கான உத்தரவு ஆணையும் வழங்கப்பட்டன. இதனை பெற்றுக்கொண்ட கர்ப்பிணி தாய்மார்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
மூலிகை பெட்டகம் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லா கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. முதல் 3 மாதத்துக்கு வாந்தி மயக்கம் கட்டுப்படுத்துறதுக்கு மருந்து, அப்புறம் அடுத்த 3 மாதங்களுக்கு இடுப்பு வலி மருந்து, அப்புறம் கடைசி 3 பேருக்கால டைமில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிறதுக்காக எல்லா ஒரு சித்த மருத்துவ மூலிகைகள் வந்து அந்த பெட்டகத்தில் கொடுத்துருக்காங்க. அது வந்து எல்லாரும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சுகப்பிரசவமாக குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எங்களுக்கு கொடுத்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்த அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
அம்மா வந்து 11 வகையான மூலிகைகளை அடங்கிய பெட்டியை வழங்கியிருக்காங்க. ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கும் அப்புறம் செரிமான சக்தியை அதிகரிக்கிறதுக்கு, வைட்டமின் சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த அம்மா வழங்கிய திட்டத்தை அம்மா மகப்பேறு சஞ்சீவி பெட்டகம் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது.
11 வகையான மூலிகை வந்து கொடுத்துருக்காங்க. இதனால கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 3 மாதமாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. வாந்தி மயக்கம் அதை வந்து கட்டுப்படுத்துது ஃபஸ்ட்டு 3 மாதங்களுக்கு. இது மூலமாக எங்கள் கர்ப்பிணிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை கொடுத்த எங்கள் தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.